Chennai வாசிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Chennai videos யூடியூப் சேனல் மூலமாக சென்னையில் உள்ள முக்கியமான பகுதிகளை அதோட இருப்பிடத்தோட, அதாவது கூகுள் மேப்போட நம்ம தெரிஞ்சுக்கலாம். கூகுள் மேப் லொக்கேஷன் ஒவ்வொரு வீடியோவிலையும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்க்குறது வந்து நீங்கள் தாம்பரத்தில் புதுசாக கட்டியிருக்கிற அரசு தலைமை மாவட்ட மருத்துவமனை தாம்பரம். அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை தாம்பரம் 5 ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சுக்கு கட்டியிருக்கிறாங்க. ஸோ அங்கே வந்து எல்லா வியாதிகளுக்கும் அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. ஸோ யாரெல்லாம் இப்போ சென்னையில் இருக்கிறீங்க, தாம்பரம் சரௌண்டிங்கில் இருக்கிறீங்க அப்படின்னா இங்கே போய் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது வியாதிகள் இருந்தால் நல்லா பார்க்குறாங்க. புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது, எல்லா மருத்துவ உபகரணங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம வந்து இதை பயன்படுத்தும் போது தான் அது வந்து ரொம்ப நாளைக்கு பயன்பாட்டில் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த தாம்பரம் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க வந்து இந்த வசதியை யூஸ் பண்ணிக்கோங்க. கவர்மெண்ட் வந்து சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. இதோட location Google map location டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.